இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும், முன்னிலை உரையாற்றியுள்ள மாண்புமிகு வீட்டு வசதி நகர்ப்புற மற்றும் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களையும், பெருநகர் நகரா சென்னை மாநகராட்சியில் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களையும், மதிப்புக்குரிய மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்புக்குரிய துணை மேயர் அவர்களையும், மதிப்புக்குரிய வீட்டு வசதி வாரியர் தலைவர் அவர்களையும், கருத்துரை வழங்கவுள்ள மதிப்புக்குரிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை முதன்மை செயலாளர் அவர்களையும், சிறப்பு திட்ட மேலாண் மேலாண் துணை செயலாளர் அவர்களையும், நில நிர்வாக ஆணையர் அவர்களையும், பெருநகர் சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களையும், மாநில உயர்நிலை உயர்நிலை குழு சிறப்பு பணி அலுவலர் மற்றும் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்களையும், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மேலாண்மை இயக்குனர் அவர்களையும், பெருநகர் சென்னை மாநகராட்சியில் வடக்கு வட்டார துணை ஆணையர் அவர்களையும், அனைத்து.
மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மதிப்பிற்குரிய பெருநகர் சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மதிப்பிற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மதிப்பிற்குரிய வீட்டு வசதி வாரிய தலைவர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. மதிப்பிற்குரிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மையின் அரசு முதன்மை செயலாளர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது சிறப்பிக்கப்படுகிறது. மதிப்பிற்குரிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் அரசு முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
சேர்ந்த வெங்கடேசன் அனுசியா மகன் ஸ்ரீதர் அவர்கள் பட்டாவினை பெற்றுக்கொள்கிறார்கள். அரசாணை நிலை எண் நூற்றி ஐந்தின் கீழ் சர்க்கார் மனையினை ரயத்தனையாக மாற்றி வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. இரண்டாவது பயனாளி திரு ஆண்ட்ரூஸ் அவர்கள் மாதவரம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர். உண்ணாமலை மகன் அறிவழகன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. திரு எம்ரோஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாதவரம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த எம்ரோஸ் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. திரு ஏழுமலை அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது. திரு கணபதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சேர்ந்த வெங்கடேசன் அனுசியா மகன் ஸ்ரீதர் அவர்கள் பட்டாவினை பெற்றுக்கொள்கிறார்கள். அரசாணை நிலை எண் நூற்றி ஐந்தின் கீழ் சர்க்கார் மனையினை ரயத்தனையாக மாற்றி வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. இரண்டாவது பயனாளி திரு ஆண்ட்ரூஸ் அவர்கள் மாதவரம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர். உண்ணாமலை மகன் அறிவழகன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. திரு எம்ரோஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாதவரம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த எம்ரோஸ் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. திரு ஏழுமலை அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது. மாதவரம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த கற்பகம் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடமிருந்து பட்டாவினை பெற்றுக் கொண்டார்கள். கருணாகரன் மகள் கண்மணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பட்டா வழங்கப்படுகிறது. ஜெயராமன் மகன் கண்ணப்பன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. திரு முனுசாமி அவர்களின் மகன் கஜேந்திரன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. கிருஷ்ணா அவர்களின் மனைவி சாந்தா அவர்கள் பட்டாவினை பெற்றுக் கொள்கிறார்கள். காந்தா அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. மாதவரம் பகுதி தொகுதியை சேர்ந்த குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஜெயராமன் மகன் கோவிந்தராஜ் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. கணேசரெட்டி மனைவி சரோஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ராஜேஷ் அவர்கள் பட்டாவினை பெற்றுக்கொள்வார்கள். ராஜேந்திரன் அவர்களின் மகன் ஸ்ரீராமலுவின் மகன் சிவா அவர்கள் பட்டாவினை பெற்றுக்கொள்கிறார்கள். சேதுராமன் அவர்களை பட்டாவினை பெற அன்புடன் அழைக்கிறோம்.
சங்கர் அவர்களின் மகன் சேகர் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. ராமமூர்த்தி மகன் சேகர் முரளி அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. சொக்கலிங்கம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சர்க்குணம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பட்டாவினை பெற்றுக் கொள்கிறார்கள். தனலட்சுமி மகன் திவாகர் அவர்கள் பட்டாவினை பெற்றுக் கொள்வார்கள். தனலட்சுமி அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. விநாயகம் அவர்களின் மனைவி தாட்சியாயினி அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. தினகரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அரசு அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. அன்பழகன் அவர்கள் பட்டாவினை பெற்றுக் கொள்வார்கள். அர்ஜுனன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது. அருண் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆறுமுகம் அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது. மாதவரம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த மேலும் ஆறுமுகம் ஒருவருக்கு பட்டா வழங்கப்படுகிறது. ஆடலரசு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஏழுமலை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கண்ணம்மாள் அவர்கள் பட்டாவினை பெற்றுக் கொள்வார்கள். கணேசன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. கிருஷ்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கணேசன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது. கபாலி அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. கணேசன் அவர்கள் பட்டாவினை பெற்றுக் கொள்வார்கள். கமலநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கமலநாதன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. குமார் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. குமார் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. குருலிங்கம் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. குமாரவேலு கோதண்டன் அவர்கள் பட்டாவினை பெற உள்ளார்கள். கோவிந்தராஜ் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. சபாபதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சதாசிவம் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. நீலகண்டன் அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. நகர நில வரி திட்ட பயனாளிகள் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. வெங்கடேசன் மனைவி ராணி அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது.
Thiruma.